Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூகுள் மேப்பை வச்சு நம்மளோட FMB எப்படி டவுன்லோட் பண்ணுறது, நம்மளோட SF number, அதாவது சர்வே நம்பரை எப்படி வந்து எடுக்கிறது, புல எண் வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து SF number வந்து தெரியாது. ஸோ நம்ம லேண்டுக்கு வந்து என்ன SF number அப்படிங்கிறது தெரியாது. SF number தெரிஞ்சால் தான் வந்து நம்ம வந்து அந்த லேண்டோட பட்டா சிட்டாலாம் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் காப்பி எதாக இருந்தாலும் நம்ம எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து SF number வந்து தெரியணும். அதில் வந்து சப்டிவிஷன் நிறையா வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த சப்டிவிஷன் நம்பரும் தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் நம்ம லேண்டோட எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்து ஆன்லைனில் வந்து எடுக்க முடியும். ஸோ பட்டா எப்படி எடுக்கிறது, சிட்டா எப்படி எடுக்கிறது எல்லாமே வந்து நம்ம ஆன்லைனில் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஸோ இதில் வந்து நம்ம லேண்டோட SF நம்பரை எப்படி எடுக்கிறது, அந்த உரிமையாளர் பெயரை அந்த SF நம்பரை வச்சு எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம கூகுளில் வந்து TNGIS அப்படின்னு டைப் பண்ணிக்கணும். ஸோ டைப் பண்ணிங்க அப்படின்னா இதுக்கு வந்து செகண்ட் ஆப்ஷன் வந்து வரும். அதாவது TN web GIS அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். ஸோ அதில் வந்து TN state, அதில் வந்து ஸ்பேசியல் டி டேட்டா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு இருக்கும். அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதில் வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்கும். அந்த அப்ளிகேஷனில் வந்து வில்லேஜ் டேஷ்போர்டு அப்படிங்கிற எக்ஸ்டர்னல் லிங்க் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வில்லேஜ் மாஸ்டர் அப்படிங்கிற ஒன்று வந்து டவுன்லோட் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பேஷியலில் 38 டிஸ்ட்ரிக்கு, தாலுக் 315, டோட்டல் வந்து 18,408 வந்து ஏரியாஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தான் வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா நம்மளோட சர்வே நம்பரை வந்து செக் பண்ணலாம். இதில் வந்து நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு லேண்ட்மார்க் வச்சு அதில் ட்ராக் பண்ணி நம்ம இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஜூம் பண்ணி கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக் வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு திருப்பூர் அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். ஸோ திருப்பூர் செலக்ட் பண்ணணும்னா திருப்பூர் வந்து ஜூம் ஆயிரும். ஸோ அந்த திருப்பூர் டிஸ்ட்ரிக் மட்டும் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு ஜூம் ஆயிரும். ஸோ நெட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தது அப்படின்னா சீக்கிரமாக வந்து ஜூம் ஆகும். அடுத்தது தாலுக் வந்து செலக்ட் பண்ணுறேன். தாலுக் வந்து நான் காங்கேயம் அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். உடனே என்ன ஆகும் அப்படின்னா அந்த காங்கேயமோட தாலுக் மட்டும் வந்து நமக்கு தனியாக வந்து செலக்ட் ஆயிரும். அடுத்தது வில்லேஜ் வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ வில்லேஜ் வந்து ஆலாம்பாடி அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த ஆலாம்பாடி அப்படிங்கிற வில்லேஜ் மட்டும் வந்து நமக்கு செலக்ட் ஆயிரும் ஃபுல்லாக. இப்போது இதுலேருந்து ஜூம் பண்ணி வந்து நம்ம வந்து நம்மளோட லேண்டோட SF number எவ்வளவு அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் லோடாக இருக்குது, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகே, இப்போ வந்து நான் இதை வந்து எடுக்கிறேன். ஸோ இதில் பாருங்கள், இது வந்து சென்னிமலை ரோடு அப்படின்னு இருக்குது. சென்னிமலை டு காங்கேயம் ரோடு அப்படிங்கிறது இருக்குது. இப்போது நான் எனக்கு வந்து ஒரு தெரிஞ்ச லேண்ட்மார்க் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ தெரிஞ்ச லேண்ட்மார்க் வந்து ஸ்ரீ ஏஏ வே பிரிட்ஜ் அப்படின்னு இருக்குது அப்படின்னா, இப்போ எனக்கு இந்த வே பிரிட்ஜ் வந்து அடையாளம் தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு எப்படி போகணும், இல்லை நம்ம இடத்துக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஜூம் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த இதிலிருந்து உள்ளே வந்து எனக்கு இந்த சைடு இருக்கிறதா என்னோடய லேண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், மனோகரன் ஹோட்டல் கல்லேரி அப்படின்னு இருக்குது. அதுதான் அதுக்கு அதை ஒட்டி இருக்கிறதா என்னோடய லேண்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த லேண்டு தான் வந்து என்னோடய லேண்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, ஸோ இது வந்து SF number எவ்வளவு, 270 அப்படிங்கிறதான் வந்து SF number அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் வந்து சப்டிவிஷன் வந்து இருக்கும். ஸோ அப்போ சப்டிவிஷன் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இருக்குது பாருங்கள். இதில் வந்து சர்வே நம்பர் மட்டும் தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ சப்டிவிஷன் வேணும் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணேன்னா சப்டிவிஷனும் வந்து நமக்கு வந்துடும். ஸோ சப்டிவிஷனும் வந்து ஒவ்வொரு சப்டிவிஷனில் எவ்வளவு அப்படிங்கிறது வந்துடும். இப்போ பாருங்கள், சப்டிவிஷனும் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இதில் சப்டிவிஷன் வந்துருக்கு பாருங்கள். இது 4A, இது வந்து 4A, இது வந்து 4B, இது வந்து 3, இது வந்து 2B அப்படிங்கிறது எல்லாமே வந்து எனக்கு சப்டிவிஷனோட வந்துருச்சு. ஸோ சப்டிவிஷன் வேணும் அப்படின்னாலும் சப்டிவிஷனோட எடுத்துக்கலாம். சப்டிவிஷன் வேண்டாம், எனக்கு வந்து டோட்டல் இது வந்து போதும் அப்படின்னா அதை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ அப்போது ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சர்ச் பண்ணி ஈஸியாக வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம நார்மலாக வந்து tn e service போனீங்க அப்படின்னா அங்கே வந்து SF number, தெரு பேர், SF நம்பர்லாம் கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பட்டாவை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உரிமையாளர் பேர் இது எல்லாமே வந்து ஈஸி எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி தான் வந்து கூகுள் மேப்பை யூஸ் பண்ணி நம்ம வந்து SF number கண்டுபிடிக்கிறது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.